நெல்லை பாளை ஜான்ஸ் கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் சங்க பொதுக்குழு கூட்டம் நடந்தது. முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவரும் ராஜ்யசபா முன்னாள் எம்பியுமான வக்கீல் முத்துக்கருப்பன் தலைமை வகித்து பேசுகையில், இந்தியாவில் டாப் டென் கல்லூரிகளில் ஜான்ஸ் கல்லூரி வளர்வதற்கு இங்கு படித்த பழைய மாணவர்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். இங்கு படிக்கிற மாணவர்கள் பல்வேறு உயர்ந்த பதவிகளில் பணியாற்றுகின்றனர். இந்த கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் ஆக உயர்வதற்கு மாணவர்கள் சங்கம் உதவும் என்றார். முன்னாள் எம்பி வாரிய தலைவர் விஜிலா சத்யானந்த் ஆரம்ப ஜெபம் செய்தார். முன்னாள் மாணவரும் கேரள மாநில முன்னாள் டிஜிபியுமான ஜோசப் தாசன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசினார். கல்லூரி தாளாளர் ஜெயச்சந்திரன், கல்லூரி முதல்வர் ஆண்ட்ரூஸ், பேராசிரியர் கிருபாகரன் பேசினார். பழைய மாணவர் சங்க செயலாளர் ஜெய்ஸ் தாசன் ஆண்டறிக்கை வாசித்தார். முன்னாள் லே செயலாளர் வேதநாயகம், துணை முதல்வர் பர்னபாஸ், முன்னாள் முதல்வர்கள் ஜான் கென்னடி, மறைக்குமார், முன்னாள் மாணவர்கள் நீதிபதி Jayachandran, R K Jacob, Karunakaran, M C Rajan, Rajkumar Arulanandam, Priscilla Pandian, ஓய்வு பெற்ற டெபுட்டி கலெக்டர் தியாகராஜன், வக்கீல் ஜெனி, எம்ஜிஆர் மன்றம் பெரிய பெருமாள், ஹரிஹர சிவசங்கர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னாள் மாணவர்கள் தங்கள் கல்லூரி அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். பேராசிரியர் மனோராஜா ராஜ்குமார் தொகுத்து வழங்கினார். மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடந்தன. கல்லூரிக்கு எதிரே இரண்டாயிரம் பேர் அமரும் வகையில் ரூபாய் நான்கு கோடி செலவில் பல்நோக்கு அரங்கம் அமைப்பது, இந்த கல்வியாண்டில் முன்னாள் மாணவர்கள் சார்பில் நடைப்பயண பேரணி, மாநில அளவில் கலை விழா நடத்துவது, வேலைவாய்ப்பு முகாம் நடத்துவது, இரண்டு நாள் சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நடத்துவது, மாற்றுத்திறனாளிகள் கல்லூரி வந்து செல்ல இரண்டு வாகனங்கள் வழங்குவது என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.